அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான நம்மளோட S J Ari பதிவில் என்ன ஸ்டிச்சுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு கட்டையில் இருக்கக்கூடிய சில்க் நூல், ரெண்டு கலரில், நீடில், ஸ்கேல் பென்சில். ஓகேவா? அது ஸ்கேல் பென்சில் வந்துட்டு வர போடுறதுக்கும் த்ரெட்டு வந்துட்டு நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கும். ஓகேவா? இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடியது மேஜிக் ஸ்டிச். ஸ்டிச்சோட பேர் மேஜிக் ஸ்டிச். சரியா? எப்படி ட்ரை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி நாட்டு போட்டு எடுத்திருக்கேன். ரெண்டு கலர் நூல் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று இன்னொரு கலர். பார்த்தீங்களா? ரெண்டு கலர் நூல். நம்ம வந்துட்டு பண்ணும்போது எப்படி தெரியுமா, இந்த மாதிரி வச்சு நம்ம எடுப்போம். இந்த மாதிரி நம்ம எடுப்போம். எடுத்துட்டு ஒரு விஷயம் பண்ணினா போதும். இந்த இருக்குல்ல, இந்த நூலில் வந்துட்டு ஒரு நூல் வந்துட்டு தனியாக பிரித்து எடுத்துக்கிடணும். எந்த கலர் நமக்கு வேணுமோ அந்த கலர் நூலில் வந்துட்டு பிரித்து எடுத்துக்கிட்டால் போதும். சரியா? இது இப்போ ரெண்டு கலரில் நூல் இருக்குது நமக்கு. இதில் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து பிரித்து எடுத்தால் போதும். சரியா? நம்ம ரெண்டு நூலையும் நம்ம எடுப்போம். இங்கே பாருங்கள், ரெண்டு நூலையும் நம்ம எடுப்போம் சேர்த்து. ஆனால் ஸ்டிச் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும், ஒரு நூல் தான் எடுக்கணும். ஓகேவா? புரியுதா? தெளிவாக புரியுதா? பார்த்தீங்களா, ரெண்டு நூலாக தான் இருக்குது. இது ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். ஓகேவா? எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஒரு நூல் தான் எடுக்கணும். சரிங்களா? மேலே ரெண்டு நூலையும் எடுத்துட்டு ஒரு நூலாக்கி அதை நம்ம எடுத்துக்கிடணும். சரியா? வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்கள், முதல்ல வந்துட்டு நம்ம எடுக்கும்போது ரெண்டு நூலாக தான் வரும். சரியா? பின்னாடி ஸ்டிச்சாக போடுவோம். பார்த்தீங்களா, நமக்கு வந்துட்டு ரெண்டு நூலும் இங்கே வந்தாச்சு. ரெண்டு நூலும் வந்ததுக்கு அப்புறமா ஒரு நூலை பிடிச்சிக்கிடுங்க, இன்னொரு நூலை இழுக்கணும். சரியா? ஈஸி மெத்தட் நான் இது சொல்லக்கூடியது. இப்படி வந்தாச்சா? நமக்கு இனி அடுத்து தேவை ஆரஞ்சு கலர் நூல். சரியா? கொஞ்சம் டஃப்பான ஒரு இதுதான். ஒரு விஷயம் பண்ணுங்க, ரெண்டு நூலையும் சேர்த்து மேலே இடுங்க. இங்கே பாருங்கள், நமக்கு இன்னி தேவை ஆரஞ்சு கலர் நூல்.
ஆரஞ்சு கலரை மட்டும் எடுங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த கலர். இப்போ ஆரஞ்சு தான் ஏறி வருது. கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க. ஓகேவா? ம் இங்கே பாருங்க, இது இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. சரியா? ரெண்டு நூலையும் மேலே எடுத்துட்டு நமக்கு எந்த கலர் தேவையோ அந்த கலரை வந்துட்டு மேலே இழுங்க, மற்ற நூலை வந்துட்டு உள்ளே இழுங்க. திருப்பி ரெண்டு கலரையும் எடுத்துட்டு நமக்கு இப்போ இந்த கலர் தேவை, ஆரஞ்சை உள்ளே இழுத்துக்கிடணும். திருப்பி மேலே எடுத்துட்டு ஆரஞ்சு நமக்கு வந்து தேவை, இதை உள்ளே இழுக்கணும். கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க. சரியா? பொறுமையாக பண்ணியாச்சுன்னா அது ரெண்டாக பிரித்து நம்ம வந்து எடுத்துக்கிடணும். அவ்வளோதான். நூல் வந்து கலர் கலராக மாறி மாறி நமக்கு வந்துட்டு வரும். இங்கே பாருங்கள், ஒரு நூல் அந்த மாதிரி கலரில், ஒரு நூல் இந்த கலரில். ஓகேவா? இந்த மாதிரி இந்த மாதிரி தெளிவாக உங்களுக்கு இருக்கும். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஸ்டிச்சோட பேர் வந்துட்டு மேஜிக் ஸ்டிச்சு. நம்ம எண்டு வரைக்கும் இதை பண்ணுவோம். ஓகேவா? இங்கே பாருங்கள், இதில் இப்போ ரெண்டு வந்திருக்கு. நமக்கு ஆரஞ்சு தேவை. ஆரஞ்சை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கிடுங்க. இன்னொரு விதமும் இருக்குது. நம்ம வந்துட்டு நூலை நம்ம கையினாலே அட்ஜஸ்ட் பண்ண முடியும்னா நம்ம அப்படியும் பண்ணிக்கிடலாம். சரியா? இது வந்துட்டு நிறைய பேருக்கு வராது. அதனால தான் நான் இந்த ட்ரிக்ஸ் வந்துட்டு சொல்லி தந்திருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. சரியா? இது வந்துட்டு கொஞ்சம் ஈஸியான மெத்தடு தான். இது வந்து நம்ம கழுத்து நெக்குக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும். அடுத்து ஏதாவது பூவெல்லாம் நம்ம செஞ்சாச்சுன்னா அதுக்கெல்லாம் இந்த மாதிரியான மேஜிக் ஸ்டிச் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து அடுத்த அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நம்ம பண்ணின அவ்வளோ ஸ்டிச்லேயும் என்னென்ன இதை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பதிவை நான் போடுறேன். சரியா? இது வரைக்கும் நம்ம பண்ணின ஸ்டிச்சில். சரியா? இந்த மேஜிக் ஸ்டிச்லேயும் என்னெல்லாம் வரும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவாக போடுறேன். சரியா? ஈஸியாக வரக்கூடியது தான், நம்ம ட்ரை பண்ணுறதுல தான் இருக்குது. சரியா? நீங்கள் கொஞ்சம் கவனமாக, கொஞ்சம் நமக்கு கவனம் தேவை. எந்த நூல் எந்த இதிலேருந்து நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கவனம் நம்ம வச்சுருந்தோன்னா நமக்கு வந்துட்டு இந்த நூல் வந்து சிக்கவும் செய்யாது, ஸ்பீடாக வந்து நம்ம பண்ணிகிட்டே போகலாம்.
பார்த்தீங்களா? நம்ம கீழே வந்து அந்த நூல் வந்து நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறோமோ அதுக்கு ஏற்றவாறு தான் நமக்கு வந்துட்டு இந்த ஸ்டிச் வந்துட்டு நமக்கு கையில் பிடிக்க முடியும். ஓகேவா? உங்களுக்கு வீடியோஸ் பார்க்குறதுல ஏதாவது தெளிவு குறைவுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். சரியா? ஏதாவது மிஸ்டேக்கு, ஏதாவது உங்களுக்கு ஸ்டிச்சு புரியலை, அப்படி எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு தைரியமாக கமெண்டில் கேளுங்க. அதுக்கு வந்துட்டு அதை வந்து இன்னொரு பதிவாக நான் வந்து உங்களுக்கு போடுறேன். சரியா? இப்போ நம்ம எண்டு நாட்டு இது வந்துட்டு எண்டு நான் இது பண்ணி முடிக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு பண்ணுங்கள். சரியா? எண்டு நாட்டுக்கு வந்து நம்ம டபுளாகவே எடுக்கலாம், டபுளாகவும் எடுக்கலாம், சிங்கிளாகவும் எடுக்கலாம். அது உங்களுக்கு எப்படி அந்த நூல் வந்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் வந்துட்டு எண்டு நாட்டு போட்டு எடுத்துக்கிடுங்க. ஓகேவா? எண்டு நாட்டு வந்து போடும்போது கொஞ்சம் பார்த்து போடுங்க. இது ஒற்றை நூலில் வரக்கூடியது பற்றிலாம், அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து போடுங்க. நூலெல்லாம் எண்டில் வரும்போது பிரியும். இந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். எண்டில் வரும்போது இந்த மேஜிக் ஸ்டிச்சை பொறுத்த மட்டும் இது வந்துட்டு நூல் வந்து தனியாக பிரித்து போயிடும். ஓகேவா? இந்த மாதிரி தான் இந்த மாதிரி இந்த ஸ்டிச்சை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.